சில தேர்வுகள் மலைப்பாதையில் இடிமுழக்கம் போல வரலாற்றில் எதிரொலிக்கின்றன. அரியணையில் அரசரும் இல்லாமல், தொட்டிலில் வாரிசும் இல்லாமல், வலிமை மிக்க குரு வம்சம் அமைதியான சரிவின் விளிம்பில் நிற்கிறது. பீஷ்மரால் மறுக்கப்பட்ட சத்யவதி, வம்சத்தைக் காப்பாற்ற ஹஸ்தினாபுரத்தின் சுவர்களுக்கு அப்பால் வளர்க்கப்பட்ட ஒரு முனிவராகப் பிறந்த தனது முதல் மகன் வியாசரிடம் திரும்புகிறாள். அமைதியால் சூழப்பட்ட புயல் போல அவர் வந்தார். கருமையான தோலுடன், கொடூர கண்களுடன், காட்டின் வாசனை அவரது ஆடைகளில் ஒட்டிக் கொண்டிருந்தது. சபையில் உள்ள அனைவரும் அவரை கண்டு பின்வாங்கினர். ஆனால் சத்யவதி உறுதியாக நிற்கிறாள். என்ன செய்ய வேண்டும் என்று அவளுக்கு தெரியும். அவள் நியோகா என்னும் பழங்கால சடங்கை அழைத்தாள். ஒரு முனிவர் விதவை அரசுகளுக்கு குழந்தைகளைப் பெறக்கூடிய ஒரு புனிதமான செயல். ஆசைக்காக அல்ல, கடமைக்காக. வியாசர் ஒப்புக்கொண்டார். ஆனால் ஒரு நிபந்தனையுடன். பெண்கள் அவரை பயமோ வெறுப்போ இல்லாமல் வரவேற்க வேண்டும். ஏனென்றால் அவர்கள் அவரை எப்படி பார்க்கிறார்கள் என்பது அவர்களிடமிருந்து பிறப்பதை வடிவமைக்கும். அம்பிகைதான் முதலில். வெள்ளை நிற உடை அணிந்து, பயத்தில் அவள் அமைதியாகக் காத்திருந்தாள். வியாசர் நெருங்கும்போது அவளுடைய இதயம் போர் முரசு போல துடித்தது. அவர் அருகில் வரும்போது அவள் தனக்கு புரியாததை பார்க்க விருப்பமில்லாமல் கண்களை இறுக்கமாக மூடிக்கொண்டாள். அந்த பயத்திலிருந்து பிறந்தவன் திருதராஷ்டிரன். வலிமை மிக்கவன், கட்டளையிடுபவன், கொடூரமானவன். ஆனால் குருடன். ஏனென்றால் அவன் தாய் பார்க்க மறுத்துவிட்டாள். மனமுடைந்தாலும் உறுதியுடன் இருந்த சத்யவதி வியாசரிடம் மீண்டும் ஒருமுறை மன்றாடுகிறாள். வம்சத்திற்கு இன்னொரு வாய்ப்பு வேண்டும். எனவே இரண்டாவது அரசியான அம்பாலிகா வரவழைக்கப்படுகிறாள். அம்பலிகா சென்றாள். அவள் முகம் வெளிறிப்போய் மூச்சு முட்டியது. அவள் கண்களை மூடவில்லை, ஆனால் திகில் அவள் தோலை உறைபனி போல கரைப்படுத்துகிறது. வியாசர் முன்னோக்கி அடியெடுத்து வைக்கும்போது அவள் நடுங்கினாள். அவளால் தரையில் நிற்கக்கூட முடியவில்லை. அந்த பயத்திலிருந்து பிறந்தவன் பாண்டு. கூர்மையான மனம் கொண்டவன், உன்னதமான சுகபோகம் கொண்டவன். ஆனால் பலவீனமான உடல் கொண்டவன். அவரது வலிமை எப்போதும் ஒரு குறையுடன் இருக்கும். இவ்வளவு நடந்தும் எந்த உறுதியும் இல்லை. இப்போது விரக்தியடைந்த சத்யவதி வியாசரை மீண்டும் கேட்கிறாள். அம்பிகா அவரிடம் திரும்பட்டும், வாரிசையை காப்பாற்ற ஒரு இறுதி முயற்சி வேண்டும். ஆனால் அம்பிகாவால் அதை மீண்டும் எதிர்கொள்ள முடியாது.
எனவே அவள் தன் வேலைக்காரியை அனுப்பினாள். பட்டமும் இல்லாத, பயமும் இல்லாத, கண்களில் தீர்ப்பும் இல்லாத ஒரு பெண். அவள் வியாசரை அமைதியுடன், கருணையுடன், திறந்த மனதுடன் சந்திக்கிறாள். எந்த வெறுப்பும் இல்லை, நடுக்கமும் இல்லை, எதிர்ப்பும் இல்லை. அந்த அமைதியிலிருந்து பிறந்தவன் விதுரன். அவன் வயதுக்கு மீறிய ஞானமுள்ளவன், கல்லைப் போல நிலையானவன், மனதளவில் நீதியுள்ளவன். அவர் ஒருபோதும் கிரீடம் அணிய மாட்டார். ஆனால் ராஜ்யம் உடையத் தொடங்கும் போது அவர் அதை ஒன்றாக பிடித்து காப்பாற்றுவார். வருடங்கள் கடந்தன. மகன்கள் வளர்ந்தனர். திருதராஷ்டிரன் உயரமான, முறுக்கேறிய தசை கொண்டவன். வாள் மற்றும் தடியுடன் பயிற்சி செய்கிறான். கண்கள் மறைக்கப்பட்டிருந்தாலும் அவன் நுழையும் ஒவ்வொரு இடத்திலும் அவரது இருப்பு ஆதிக்கம் செலுத்துகிறது. பாண்டு அமைதியான, கணக்கிடும் திறன் கொண்டவன். வரைபடங்கள் மற்றும் சுருள்களை ஆராய்ந்து கொண்டிருந்தான். அவரது புருவங்கள் தந்திரத்தால் வளைந்திருந்தன. ஒரு அறிஞரின் உடலில் ஒரு போர்வீரனின் இதயம். விதுரர் எளிமையாக ஒரு மரத்தின் அடியில் தனிமையாக நின்று பண்டைய வேதங்களை படித்துக் கொண்டிருக்கிறார். அவரது பார்வை நிலையாக, அவரது ஆன்மா உறுதியுடனும் இருந்தது. அரியணை இனி காலியாக இருக்காது. வம்சம் மீண்டும் செழித்தெழுந்தது. ஆனால் அரண்மனை சுவர்களுக்கு அப்பால் விதி அமைதியாக பார்த்துக் கொண்டிருக்கிறது. நிழல்களில் தொடங்குவது ஒரு நாள் உலகையே எரிக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக் செய்யவும், சப்ஸ்கிரைப் செய்யவும், ஷேர் செய்யவும்.